அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு சொல்ல போற கதை வில்லி எலி. வில்லின்னு ஒரு எலி இருந்துச்சாம். இந்த வில்லி எலி வில்லி ஒரு நாள் வந்து நிலாவை பார்த்துட்டு அம் அதோட அம்மா அப்பா கிட்ட, அம்மா இது என்னது அப்படின்னு வெள்ளி எலி கேட்டுச்சா. அப்ப அதோட அம்மா சொன்னிச்சான், இதுதான் நிலா, இந்த நிலால நிறைய சீஸ் இருக்கும் அப்படின்னு அதோட அம்மா சொன்னாங்களாம். வில்லி எலி சொன்னிச்சான், என்னது நிறைய சீஸ் இருக்குமா, அப்ப நான் உடனே போய் அதை எடுத்துட்டு வந்துடுறேன், நம்ம சாப்பாடு எடுக்க தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு சாப்பாட்டையும் எடுத்துட்டு தண்ணியையும் எடுத்துட்டு நிலாவை பார்க்க போனுச்சான். அப்ப காட்டுல ஒரு எலி இருந்துச்சான். அது பேரு காட்டெலி. இந்த காட்டெலி வில்லி எலி கிட்ட கேட்டுச்சான், நீ எங்க போயிட்டு இருக்க அப்படின்னு அந்த காட்டெலி வில்லி எலி கிட்ட கேட்டுச்சான். வில்லி எலி சொன்னிச்சான், நான் அந்த நிலாவை பார்க்க போயிட்டு இருக்கேன், அந்த நிலால நிறைய சீஸ் இருக்கும், அதை நான் எடுக்க போறேன் அப்படின்னு வில்லி எலி சொன்னிச்சான். காட்டெலி சொன்னிச்சான், இல்லையா அதுல சீஸ் எல்லாம் இருக்காது அப்படின்னு காட்டெலி சொன்னிச்சான். வில்லி எலி சொன்னிச்சான், இல்ல அதுல சீஸ் இருக்கு, நான் எடுக்க போவேன் அப்படின்னு அது போயிடுச்சான். அப்ப அங்க ஒரு குருவிய பார்த்துச்சான். அந்த குருவி ஒரு மஞ்சள் கலர் தொப்பி போட்டுக்கிட்டு உட்கார்ந்து இருந்துச்சான். அப்ப அந்த குருவி வில்லி எலி கிட்ட கேட்டுச்சான், நீ எங்க போயிட்டு இருக்க அப்படின்னு குருவி கேட்டுச்சான். வில்லி எலி சொன்னிச்சான், நான் அந்த நிலாவை பார்க்க போயிட்டு இருக்கேன், அந்த நிலால நிறைய சீஸ் இருக்கும், அதை நான் எடுக்க போயிட்டு இருக்கேன் அப்படின்னு வில்லி எலி சொன்னிச்சான். அப்ப அந்த குருவி சொன்னிச்சான், நீ எப்படி அந்த நிலாவை பார்க்க போவ, உன்னால அந்த நிலாவுக்கு போகவே முடியாது அப்படின்னு அந்த குருவி சொன்னிச்சான். இல்ல என்னால போக முடியுமே அப்படின்னு வில்லி எலி சொன்னிச்சான். இப்ப குருவி சொன்னிச்சான், உன்னால போக முடியாது, நானும் இந்த மாதிரி ஒரு நாள் தான் நிலாவை பார்க்கலான்னு பறந்து போனேன், ஆனா அந்த நிலா கிட்ட என்னால போகவே முடியல அப்படின்னு அந்த குருவி சொன்னிச்சான். வில்லி எலி சொன்னிச்சான், இல்ல என்னால பார்க்க முடியும் அப்படின்னு அதை சொல்லிட்டு போயிருச்சான். அப்ப அதோடு மரத்தக்கடியில உட்கார்ந்து இருந்துச்சான். மேல ஒரு அணில பார்த்துச்சான். அந்த அணில் கிட்ட போய், ஏ அணிலே, நீ மேலதானே உட்கார்ந்துருக்க, உனக்கு அந்த நிலா உனக்கு அந்த நிலாவுக்கு எப்படி போறதுன்னு தெரியுமா அப்படின்னு வில்லி எலி கேட்டுச்சான். அதுக்கப்ப அந்த அணில் சொன்னிச்சான், எதுக்கு நீ கேக்குற, நிலாவுக்கு போக போறியா அப்படின்னு அணில் கேட்டுச்சான். ஆமா நான் நிலாவுக்கு போக போறேன், அதுல நிறைய சீஸ் இருக்குமா, அதை நான் எடுக்க போறேன் அப்படின்னு வில்லி எலி சொன்னிச்சான். அணில் சொன்னிச்சான், என்னதான் அதுல சீஸ் இருக்குமா, அதுல சீஸ் எல்லாம் இருக்காது, அதுல பழத்தோட விதை தான் இருக்கும், நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு அணில் சொன்னிச்சான். இல்ல நான் அதை பார்க்க தான் போறேன், எங்க அம்மா சொல்லியிருக்காங்க அப்படின்னு அது சொல்லிட்டு போயிடுச்சான். அங்க ஒரு பொந்து இருந்துச்சான். இப்ப வில்லி எலி அதை நல்லா உத்து பார்த்துச்சான். அங்க இருந்து ஒரு பிரிச்சாலி வந்துச்சான். அது அப்படின்னு கத்துனுச்சான். இப்ப வில்லி எலி கேட்டுச்சான், நீங்க இந்த பொந்துக்குள்ளதான் வாழ்வீங்களா அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு பெருச்சாளி சொன்னிச்சான், ஆமா நாங்களாம் இந்த பொந்துக்குள்ளதான் வாழுவோம் அப்படின்னு அது சொன்னிச்சான். வில்லி எலி கிட்ட அது நீ எங்க போயிட்டு இருக்க அப்படின்னு கேட்டுச்சான். வில்லி எலி சொன்னிச்சான், நான் அந்த நிலாவை பார்க்க போயிட்டு இருக்கேன், அந்த நிலால நிறைய சீஸ் இருக்கும், அதை எடுக்க போறேன் அப்படின்னு சொன்னிச்சான். பெருச்சாளி சொன்னிச்சா, ஏ முட்டாள் சுண்டெலியே, அதுல ஒன்னும் சீஸெல்லாம் இருக்காது, கண்டபடி வரலாம போய் சாப்பாடை தேடு அப்படின்னு சொல்லிடுச்சான். அத அத வில்லி எலி காதுல வாங்காம அது பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்துச்சான். அப்ப அவர் மரத்து அடியில அது உட்காந்து சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிடுச்சான். அங்க ஒரு மேல ஒரு ஆந்தை இருந்துச்சான். அந்த ஆந்தை இதுக்கு நம்மளுக்கு சரியான வேட்டை தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதை தூக்கிட்டு போய் அதோட கூட்டுல போய் அதை வச்சிச்சான். அதோட குட்டி குஞ்சுங்களும் ஆனு வாயை திறந்துக்கிட்டு அதை கடிக்க வந்துச்சுங்களாம். வில்லி எலி நினைச்சிட்டு, ஐயோ இதுங்க நம்ம சாப்பிடதான் போடு அப்படின்னு ஓடி போயிடுச்சான். அப்ப அங்க ஒரு தேவதை இருந்துச்சான். அந்த தேவதை இந்த வில்லி எலிய தூக்கிட்டு போய் அதோட வீட்லயே பத்திரமா வச்சுட்டு போயிடுச்சான். வில்லி எலி நினைச்சிச்சான், இந்த தேவதை கூட வந்துச்சு, அது கூட கூட போயிருக்கலாம், இவ்வளோ தூரம் நம்ம போயிட்டு நிலாவை பார்க்க முடியாம போயிடுச்சே அப்படின்னு அது சோகமா இருந்துச்சான். ஆனா வில்லி எலி பெரிய புள்ளையா ஆனோடனே நிலாவுல நடந்து போக முடியாது, நிலாவுல சீஸ் இல்ல அப்படிங்கறத கண்டிப்பா தெரிஞ்சுக்கும். நன்றி, வணக்கம்.